கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததே அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் விசுவாசிக்கக்கூடிய தேவன். விசுவாசம் என்றால் ஒரு நம்பகத்தன்மை. நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் அவர் நமக்கு செய்கிறவர். நம்முடைய வாழ்விலே அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறவர். ஆகவே தான் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் இங்கே சொல்லுகிறார், ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். இந்த வசனத்திலே முதலாவது சொல்லப்பட்டிருக்கிறது, அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். எது நிமித்தம் என்றால், அவர் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது நிமித்தம் அவர் பாடுகளை அனுபவிக்கிறார். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. பாடுகளை அனுபவித்தாலும் அவர் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. அவர் ஏன் வெட்கப்பட மாட்டார் என்றால், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அவருடைய ஆழமான விசுவாசம், தேவனை பற்றின அவருடைய விசுவாசம் அவ்வளவு ஆழமாக இருக்கிறது. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் யாரை விசுவாசித்திருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வைத்திருந்த விசுவாசத்தின் ஆழம் நமக்கு புரிகிறது. இன்றைக்கு கூட கடைசி நாட்களில், இந்த இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாட்களில், இந்த உலகத்தின் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் இவ்விதமான விசுவாசத்தை கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன், நம்மை படைத்த தேவன், நமக்காக ஜீவனை தந்த தேவன், அவர் இன்னார் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. உதாரணமாக ஒரு எக்ஸ்பர்ட் டாக்டர்டம், ஒரு தலை சிறந்த டாக்டரிடம் போவோம் என்றால் நாம் அவரை பற்றி தெரிந்திருப்போம். அவர் மிகவும் அதில் ஒரு விசேஷமான ட்ரீட்மெண்ட் பண்ணுறவர், அநேகரை குணப்படுத்தி இருக்கிறவர் என்ற ஒரு நமக்கு ஒரு அறிவு இருக்கும். அதே போன்று தேவனிடத்தில் தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்முடைய விசுவாசம் இன்னும் வளரும். பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் அதற்காக தான் அநேக திருஷ்டாந்தங்களை எழுதி வைத்திருக்கிறார். இந்த வேத வசனங்களை நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள நம்முடைய விசுவாசமும் பெருகும். பாடுகள் பெருகினாலும் பாடுகளின் மத்தியிலும் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம் என்ற விசுவாசத்தை தேவன் நமக்கு தருகிறவராயிருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் வசனம் சொல்லுகிறது, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொன்னது போல விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சூழ்நிலைகள் நமக்கு எப்படி இருந்தாலும் சரி, நாம் சூழ்நிலைகளை பார்த்து பயப்பட மாட்டோம். ஹல்லேலூயா. ஏனென்றால் நம்மோடு இருக்கிறவர் யார் என்பதை நாம் அறிவோம். நாம் யாரை நம்பி இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், அவர் நமக்காக கருதுகிறவர், அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர். ஆகவே நாம் விசுவாசத்திலே இன்னும் வளருவோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் பெற்று அவருக்கென்று சாட்சியாய் வாழ்வோம். ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் விசுவாசத்திலே வளர்ந்து, தேவனை பற்றின விசுவாசத்தில் இன்னும் நாங்கள் வளர்ந்து தேவனுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று உமக்கென்று சாட்சிகளாய் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற ஆழமான விசுவாசம் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தந்து வழி நடத்துகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே. ஆமென். God bless you.